காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 308. வைஷ்ணவர் கூறும் பெருமை. ஸ்ரீமத் விஷ்ணு பாகவதத்தில் சிவநாமாவின் பெருமை வந்திருப்பது போலவே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ரொம்பவும் போற்றி மரியாதை செய்கிற ஒருவரும் அந்த நாமாவுக்கு உரியவரான பரமேஸ்வரனின் உயர்வை சொல்லியிருப்பதாக எனக்கு ஒரு அபிப்பிராயம். அவர் என்னமோ சிவனை மட்டந்தட்டினதாகத்தான் கதை சொல்கிறவர்கள் சொன்னாலும் எனக்கு அப்படி தோன்றவில்லை. அவர் ராமானுஜாச்சாரியாருக்கு மிகவும் முக்கியமாக இருக்கப்பட்ட சிஷ்யர்களில் ஒருவர். கூரத்தாழ்வார் என்று பேர். பேர் என்றால் அப்பா அம்மா வைத்தது இல்லை, ஸ்ரீவத்சாங்கர் என்பதே அவர் பேர். தமிழில் திருமருமார்பன் என்பார்கள். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் உள்ள கூரத்தைச் சேர்ந்தவராதலால் கூரத்தாழ்வார் என்று பெயர் வந்தது. ராமானுஜர் காலம் வரையில் அநேகர் சிவன் விஷ்ணு இருவரையும் உபாசிப்பவர்களாக இருந்தார்கள். ஒரு ஊர் என்றாலே அதில் ஈசான்யம் என்கிற வடகிழக்கில் ஈஸ்வரன் கோவிலும் மேற்கில் பெருமாள் கோவிலும் இருக்க வேண்டும் என்று விதி. அப்படி இருப்பதில் அநேகமாக எல்லாரும் கார்த்தாலே பெருமாள் கோவில், சாயரக்ஷை சிவன் கோவில் என்று போவார்கள். கொஞ்சம் கொஞ்சம் தீவிரமாக சிவனையே சொல்கிறவர்கள் விஷ்ணுவையே சொல்கிறவர்கள் என்று இருந்தாலும் கூட ஒன்றை இழிவு பண்ணி ஒதுக்கி இன்னொன்றை மாத்திரம் உயர்த்தி வைக்க வேண்டும் என்கிற அபிப்பிராயம் இல்லாமல் இருந்தது. இப்படி இருக்கிற போது ராமானுஜர் விஷ்ணுவை தவிர கடவுள் இல்லை, தேவாந்தரமே கூடாது என்பதை ஒரு மதமாகவே பண்ணி சிவன் கோவிலுக்கு போகப்படாது என்று பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார். அப்போது ஆட்சி பண்ணிய சோழராஜாவும் வித்வான்களும் இதை பற்றி ஆலோசித்தார்கள். ராமானுஜர் சொல்வதற்கு என்ன சாஸ்திர ஆதாரம் என்று அவரையே கூப்பிட்டு கேட்போம் என்று முடிவு பண்ணினார்கள். இதற்காக வித்வத் சதஸ் கூட்ட ஏற்பாடாயிற்று. அப்போது தலைநகராயிருந்தது கங்கை கொண்ட சோழபுரம். கும்பகோணத்துக்கு வடக்கே 10 மைலில் இருப்பது. ராமானுஜாச்சாரியார் ஸ்ரீரங்கத்தில் இருந்தார். இங்கிருந்து அங்கே ராஜா ஆள் அனுப்பினான். ஆள் போய் விஷயத்தை சொன்னான். அப்போது ராமானுஜரோடு கூட இருந்த கூரத்தாழ்வார், சுவாமி, ராஜாவோ சைவன், சிவாலயங்கள் கட்டியிருப்பவன், தாங்களானால் சிவன் கோவிலுக்கு போகப்படாது என்கிறீர்கள். அதனால் உங்களை அழைத்து தண்டனை கொடுப்பதற்கே வித்வத் சதஸ் என்று சொல்லி ஆள் அனுப்பியிருக்கிறான். வருகிற ஆபத்து எனக்கு வரட்டும், தங்களுக்கு வேண்டாம். தாங்கள் என்னுடைய வெள்ளை வேஷ்டியை கட்டிக்கொண்டு சோழ ராஜ்யத்தை விட்டே போய்விடுங்கள். தங்களுக்காக நான் தங்களுடைய காஷாயத்தை போட்டுக்கொண்டு நான் தான் தாங்கள் என்று சொல்லிக்கொண்டு ராஜாவிடம் போகிறேன் என்றார். அப்படியே செய்தார்கள். ராமானுஜர் ராத்திரியோடு ராத்திரியாக முதலில் ஸ்ரீரங்கத்துக்கு 28 மைலில் உள்ள திருநாராயணபுரத்துக்கும் அப்புறம் அங்கிருந்து ரொம்ப தூரத்துக்கு அப்பால் உள்ள மைசூர் திருநாராயணபுரத்துக்கும் போனார். கூரத்தாழ்வார் கங்கை கொண்ட சோழபுர சதசுக்கு வந்து சேர்ந்தார். அங்கே கூடியிருந்த வித்வான்கள் சிவன் மாதிரி சிவனுக்கு சமமாக விஷ்ணுவோ இன்னொரு தெய்வமோ இருக்கிறது என்று வேண்டுமானால் மற்ற தெய்வங்களை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்கள் சொல்லிவிட்டு போகட்டும். ஆனால் தெய்வங்களுக்குள் உசத்தி தாழ்த்தி சொல்வதாவது சிவனை விட விஷ்ணு உசத்தி என்றால் எப்படி? அப்படித்தான் என்றால் சாஸ்திரங்களை காட்டி நிரூபிக்கட்டும் என்று தீர்மானித்தார்கள். அதனால் சிவாத் பரதரம் நாஸ்தி, அதாவது சிவனுக்கு மேலே உயர்ந்த பொருள் இல்லை என்று ஓலையில் எழுதினார்கள். வித்வான்களுக்கு ஓலையை அனுப்புவது, இந்த அபிப்பிராயத்தை ஒப்புக்கொண்டால் அவர்கள் கையெழுத்து போடட்டும், ஆக்ஷேபித்தால் சாஸ்திரம் காட்டி விளக்கட்டும் என்று முடிவு செய்தார்கள். கூரத்தாழ்வாரிடம் ஓலை காட்டப்பட்டது. அவர் அதிலே என்னவோ எழுதி திருப்பி கொடுத்தார். என்ன எழுதினார் என்றால், கையெழுத்து போடவில்லை, அஸ்தி துரோணம் அதஹ பரம் என்று எழுதியிருந்தார். சிவனுக்கு மேல் உசத்தியான ஒன்று இல்லை என்றுதானே ஓலையில் முதலில் எழுதப்பட்டிருந்தது. அதற்கு மேல் துரோணம் இருக்கிறது என்று இவர் இப்போது எழுதினதற்கு அர்த்தம் அஸ்தி துரோணம் அத பரம் என்றால் அதற்கு சிவனுக்கு மேலானதாக துரோணம் இருக்கிறது என்று அர்த்தம். சிவ என்றால் ஈஸ்வர நாமா என்பது மட்டுமில்லை, அதற்கு இன்னொரு அர்த்தம் மரக்கால் என்பது. மரக்கால், படி, ஆழாக்கு என்பதில் மரக்காலுக்கு சம்ஸ்கிருதத்தில் சிவம் என்று பெயர். மரக்காலை விட பெரிய அளவு ஒன்று உண்டு. தமிழில் அதற்கு பதக்கு என்று பெயர். சம்ஸ்கிருதத்தில் அது துரோணம் எனப்படும். சிவ என்பதற்கு இரண்டு அர்த்தம் இருப்பதில் இவர் ஸ்லேடையாக சிவபெருமான் என்பதை தள்ளிவிட்டு மரக்கால் என்பதாக எடுத்துக்கொண்டு, ஏன் மரக்காலுக்கு மேலே எதுவும் இல்லாமல் பதக்கு இருக்கே என்று எடுத்துக்காட்டி எழுதிவிட்டார். ராஜ சமூகம், அநேக வித்வான்கள் கூடியிருக்கிற கௌரவமான சதஸ், அதிலே சீரியஸாக சாஸ்திர அர்த்தங்களை காட்டாமல் குறும்பாக மரக்காலை விட பதக்கு பெரிசு என்று இவர் எழுதியிருக்கிறாரே என்று எல்லாருக்குமே இருந்தது. ராஜாவுக்கு கோபம் வந்து கடுமையாக சிக்ஷை பண்ணினான் என்று கதை போகிறது. எனக்கு என்ன தோன்றுகின்றதென்றால், கூரத்தாழ்வார் குறும்பு பண்ணவில்லை. சிவனே கதி என்று உபாசிக்க கூடியவர்களும் வேதத்தில் உள்ள ருத்ர சூக்தமுமே ஒப்புக்கொள்ளும்படியான ஒரு உண்மையைத்தான் அஸ்தி துரோணம் அத பரம் என்பதில் உள்ளர்த்தமாக வைத்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. சிவ என்பதற்கு அவர் இரண்டு அர்த்தம் பண்ணி கொண்டதாகத்தான் இதுவரை நினைக்கப்பட்டிருக்கிறது. மரக்கால் என்று அர்த்தம் பண்ணினார் என்று நினைத்தே ராஜா சிக்ஷித்தான். எனக்கோ அஸ்தி துரோணம் அதஹ பரம் என்பதில் சிவ என்பதற்கு பரமசிவனுக்கு வேறாக இன்னொன்றை அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டாம், துரோணம் என்பதற்குத்தான் பதக்கு என்றில்லாமல் வேறே அர்த்தம் செய்து கொள்ளணும் என்று தோன்றுகிறது. என்ன அர்த்தம்? துரோணம் என்றால் தும்பை என்றும் அர்த்தம். பரமேஸ்வரனுக்கு மிகவும் பிரீத்தியான பூ அது. பத்திரங்களில் பில்வம் மாதிரி புஷ்பங்களில் எந்த கடையிலும் விலைக்கு விற்காததான ஊமத்தை, எருக்கு, தும்பை இதுகள்தான் சிவபெருமானுக்கு ரொம்பவும் உகந்தவை. அப்பைய தீட்சிதரை விட ஒரு சிவபக்தர் கிடையாது. அவர் ஆத்மார்ப்பண ஸ்துதி என்று செய்திருக்கிறார். இதற்கு உன்மத்த பஞ்சாசத் என்றும் காரண பெயர் உண்டு.
அர்க்கத்ரோண பிரப்ருதி குசுமைக அர்ச்சனம் தே விதேயம் பிராப்யம் தேன ஸ்மரஹர பலம் மோக்ஷ சாம்ராஜ்ய லக்ஷ்மி என்கிறார். பரமேஸ்வரா, உன்மேலே எருக்கையும் துரோணத்தையும் அதாவது தும்பையையும் அர்ச்சனை பண்ணிவிட்டால் போதும், அது ஒருத்தனுக்கு மோட்ச சாம்ராஜ்யம் என்ற பரம ஸ்ரேயஸை பலனாக கொடுத்து விடுகிறது என்கிறார். சிவனுக்கு மேலே தும்பை பூ அர்ச்சனை செய்த பூ விழுகிறது. அவனுக்கு மேலே போய் அது உட்கார்ந்திருக்கிறது. சிவலிங்கத்தின் உச்சியில் ஒரு தும்பை பூவை வைத்துவிட்டால் அப்போது அது அவனுக்கு மேலே அவனை விட உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறது. ஆகையால் சிவனுக்கு மேலே உயர்வாக எதுவும் இல்லை. சிவாத் பரதரம் நாஸ்தி என்றால் எப்படி சரியாகும்? அதுதான் மேலே துரோண புஷ்பம் இத்துணூண்டு பூ வெள்ளை வெளேர் என்று பரம நிர்மலமாக அத்தனை பெரியவனுக்கும் மேலே இருக்கிறதே இருக்கிறது என்பதை அடித்து சொல்லவே அஸ்தி என்று ஆரம்பித்து அஸ்தி துரோணம் அதக பரம் என்றதாக தோன்றுகிறது. தரம் என்றால் ஒன்றை விட இன்னொன்று உயர்ந்தது என்று அர்த்தம். சிவாத் பரதரம் நாஸ்தி என்றால் சிவனை விட பரமாக உயர்ந்ததாக கம்பேரிட்டிவ் டிகிரியில் சொல்ல எதுவும் கிடையாது என்று அர்த்தம். சிவனுக்கு மேலே தும்பை இருக்கிறது என்று வேண்டுமானால் அது இருக்கும் பொசிஷனை கொண்டு சொல்லலாமே தவிர சிவனோடு கம்பேர் பண்ணி, அதாவது அவருடைய குணத்தோடும் மகிமையோடும் ஒப்பிட்டு பார்த்து தும்பை அவரை விட உசத்தி என்று எப்படி சொல்ல முடியும்? அதுவும் முடியும். வேத மந்திரமான ஸ்ரீ ருத்ரவாக்கியமே இதற்கு ஆதரவாய் இருக்கிறது. அதிலே முடிகிற இடத்திலே இப்படி வருகிறது. இதோ என்னுடைய இந்த கை இருக்கிறதே, இதுவுமே பகவான் தான், பரமசிவன் தான், இல்லை பகவானுக்கும் மேலே பகவத் தரஹ என்று கம்பேரிட்டிவ் தரத்தையே சொல்லி இருக்கிறது. எப்படி இந்த கை பகவானை விட உசத்தி? எப்படியா? இது அவனை அபிமர்சனம் பண்ணுகிறதோ இல்லையோ, அதனால் தான் என்று ஸ்ருதியே சொல்கிறது. அபிமர்சனம் என்றால் நன்றாக தொடுவது. பூஜையின் போது அவனை நன்றாக தொட்டு துடைத்து சந்தனமிட்டு அர்ச்சனை பண்ணுவது இந்த கைதானே. இப்படி அவனை தொட்டுவிட்டால் போதும், அவன் மேலே போய் விழுந்து விட்டால் போதும், அவன் காலிலே சிறிதே கிடந்தால் போதும், அவனுடைய ஸ்பரிசம் படுகிறதே, அப்போது அவன் தன்னுடைய குணம் மகிமை எல்லாவற்றையும் தானாக இருந்து கொண்டு எவ்வளவு காட்டுகிறானோ அதைவிட ஜாஸ்தியாகவே தன்னை ஸ்பரிசித்துக் கொண்டிருப்பவனுக்கு கொடுத்து விடுவான். தான் பகவான் என்றால் தன்னை ஸ்பரிசிப்பது பகவத் தரம் என்று ஆக்கிவிடுவான். அதனால் ஒரு தும்பை பூ அவனுடைய தலைமேல் ஏறி உட்காரணும் என்று கூட இல்லை. அவனுடைய காலிலே அர்ச்சிக்கப்பட்டு கிடந்தாலும் கூட சிவத்தன்மையிலே அது சிவனை விட மேல், சிவாத் பரதரம்தான். இந்த அபிப்பிராயங்களை மனசில் வைத்துக்கொண்டே ஆனாலும் தன்னுடைய ஆச்சாரியனுடைய அபிப்பிராயத்துக்கு வேறேயாக வெளிப்பட சொல்லக்கூடாது, சொல்லாமல் அவருக்காக என்ன தண்டனையானாலும் வாங்கிக் கொள்வது என்றே கூரத்தாழ்வார் இரண்டு அர்த்தத்தில் அஸ்தி துரோணம் அத பரம் என்று சொன்னதாக வைத்துக் கொள்ளலாம். ஒரு சின்னஞ்சிறிய பூவாக இருந்தால் கூட சரி, தன்னிடம் அது வந்துவிட்டது என்றால் அதை தன்னிலும் உசத்தியான மகிமை உள்ளதாக பண்ணிவிடுகிற உதார குணம் உடையவர் பரமசிவன் என்பது அந்த வைஷ்ணவர் வார்த்தையால் தெரிவதாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இப்படி அவனை எப்போ பார்த்தாலும் தொட்டு பூஜை பண்ணி கொண்டிருக்க முடியுமா? எல்லோருக்கும் அந்த சௌகரியம் கிடைக்குமா? இந்த சாதாரண தும்பை கூட எல்லா மாசத்திலும் கிடைக்காதே. அதனாலே அவனை ஸ்பரிசித்து ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொண்டு இருப்பதெல்லாம் வாக்கால் தான் பண்ணியாகணும். இந்த நாக்கிலேதான் அவன் நாமாவை வைத்து கட்டிக்கொண்டு அதன் மூலம் அவனை ஹிருதயத்தில் இறக்கி கொண்டு அங்கே அவனோடு ஒட்டி கொண்டு இருக்க வேண்டும். நாமா சொல்ல எந்த சௌகரியமும் வேண்டாம், உபகரணமும் வேண்டாம், நியமமும் வேண்டாம். அதனால் இத்தனை பாபம் பண்ணிவிட்டோமே என்று அழவே வேண்டாம். பாபத்தை ஒரே க்ஷணத்தில் துவம்சம் பண்ணும் வஸ்து இருக்கிறது. அதை எங்கேயோ போய் தேடி பெற வேண்டியதில்லை, நாமே உண்டு பண்ணி கொண்டு விடலாம். கஷ்டமே இல்லை. இரண்டே எழுத்து. தேகத்தில் உயிர் போலவும் கோயிலில் மகாலிங்கம் போலவும் வேதங்களின் மத்தியில் ஜீவரத்னமாய் இருக்கும் அதை நாம் என்ன பண்ண வேண்டும்? பெரிசாக திரவியம் சேர்த்து அபிஷேகம் பண்ணணுமா? தினுசு தினுசாய் நைவேத்தியம் செய்யணுமா? மாலைகள் நகைகள் சாத்தணுமா? ஒன்றும் வேண்டாம். ஓயாமல் வேண்டாத விஷயங்களில் புரண்டு கொண்டிருக்கிற நாக்கை கொஞ்சம் அதற்காக புரட்டினால் போதும். மனுஷனுக்கு மட்டும் இது பர்த் ரைட். வேறு எது எதற்கோ பர்த் ரைட் சொல்கிறோம். இதுதான் எல்லாவற்றுக்கும் மேலே. வாக்கு என்று ஒன்றை மனுஷனுக்கு மாத்திரம் தந்திருப்பது இதற்காகத்தான். இதை செய்யாவிட்டால் வாக்கால் செய்யக்கூடியதை இவன் செய்யவில்லை, இவனுக்கு இதை கொடுத்து பிரயோஜனமில்லை என்று பரமேஸ்வரன் அதை திரும்ப வாங்கி கொண்டு அடுத்த ஜென்மாவில் வேறே மாதிரி உருட்டி விடுவார். இதை சொல்லிவிட்டாலோ ஜன்மாவே இல்லை, பாவம் எல்லாம் பறந்து போய்விடும். மோட்ச சாம்ராஜ்ய லக்ஷ்மியை இந்த நாமா கொடுத்துவிடும். பரமேஸ்வர ஸ்வரூபத்தை நாம் பார்க்க முடியுமா? விக்கிரகமாக வைத்தால் கூட எப்போதும் பார்க்க முடியுமா? இந்த நாமா இருக்கிறதே, இதுவும் சாட்சாத் அவனேதான். இதை நினைத்த மாத்திரத்தில் நம்மிடம் வரும்படி பண்ணி கொண்டு விடலாம். அதனால் எப்பொழுது எப்பொழுது முடிந்தாலும் சிவ என்ற இரண்டு அக்ஷரங்களை சொல்லி லோகமெல்லாம் சிவம் மங்களம் கல்யாணம் தழைக்க செய்ய வேண்டும்.